போகர் புலிப்பாணி பரசுராம சித்தர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
பரசுராமன் சித்தர். நன்றிம்மா, வாழ்த்துக்கிறோம்மா. நல்லா இருக்கும்.
வணக்கம் ஐயா. உங்களை பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நீங்கள் வந்து மக்களுக்காக என்ன செய்யலான்னு நினைக்கிறீங்க?
அனைவருக்கும் மாலை வணக்கம். மக்கள் நோய் இல்லாமல் வாழறதுக்கு அற்புதமான சில மருந்துகள் சொல்கிறோம். அது மக்களுக்கு போய் சேரட்டும். நோய் இல்லாமல் வாழணும்னு சொன்னால் வாத பித்த சிலேத்மம் இது மூன்றும் சம நிலையாக இருக்கணும். அதற்கு அகத்திய பெருமான் ஓம் என்ற மலக்கட்டை கழிய வைத்தால் இந்த உடலில் உள்ள உபாதையெல்லாம் ஓடிப்போச்சு. தான் என்ற சிறு நீரை தெளிய வைத்தால் இந்த ஜடத்தில் உள்ள வேகமெல்லாம் தணிந்து போச்சு. கூம் என்ற உமிழ்நீரை முறிய வைத்தால் இந்த கூட்டிலுள்ள பகையெல்லாம் குலைந்து போச்சு. தாம் என்ற இவை மூன்றும் கலங்கமற்றால் கொல்ல வந்த காலனியை வெல்லலாமே. அகத்திய பெருமான் நமக்கு அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அதுக்கு மருந்தும் சொல்லியிருக்கிறார். இப்படி தான் இருக்கணும். மலஜலங்கள் இப்போ வந்து பாத்ரூம் போனாக்கா கரெக்டாக உடனே ஒரு ஒரே நிமிஷம் ரெண்டு நிமிஷம் போய் போயிட்டு வந்துடணும். யூரின் போனாக்கா தெளிவாக போகணும், இல்லை பச்சை தண்ணி மாதிரி போகணும். அப்போ கபம் கபம் வந்து அப்படி பச்சை தண்ணி மாதிரி இருக்கணும். ரத்தமாவோ மஞ்சளாவோ இப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துன்னு சொன்னாக்கா அவனுக்கு பிரச்சனை இருக்குது. வாத பித்த சில மரத்தில் அவனுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அது அர்த்தம். அதனால் அதுக்கு மருந்து, சிறப்பான மருந்து சொல்கிறார். சுக்கு சித்தரத்த சூரத்து நிலாவாரன் இந்த மூன்றும் சமநடியாக எடுத்து அதை நல்லா காய வைத்து பொடி செய்து இரவிலே ஒரு ஸ்பூனு அப்படியே பாலில் சாப்பிட்டாங்கன்னா வயிற்றில் இருக்கிற கழிவுகளெல்லாம் பகலில் சாப்பிட்டால் மூணு மணி நேரத்தில் வெளியாகிடும். இரவில் சாப்பிட்டுட்டு படுக்கும் பொழுது ஒரு ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னாக்கா காலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுப்பிடும். ஆனால் ஒரு மூணு தடவை மோஷன் போகும். முதல் தடவையில் பேதி ஆகாது, அப்படியே கொத கொதன்னு வெளியாக்கிடும். ரெண்டாவது தடவை பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற அழுக்குகள்லாம் கருப்பாகவே வெளியே வந்துடும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா அந்த சளியாகவே வந்துடும். இது வயிற்று உடம்பையும் குறைக்கும், அனைத்து விதமான ஒரு நிலைகள் கிடைக்கும். இது ஒரு அற்புதமான மருந்து. இதை அனைவரும் பயன்படுத்தினா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஐயா, நீங்கள் வந்து ஒரு வைத்தியம் தான் சொல்லியிருக்கீங்க.
ம்
இப்போது சித்த மருத்துவத்தின் ஒரு அற்புதமான அதிசயிக்கத்தக்க அந்த மருத்துவம்ன்றதை வந்து நீங்கள் நிரூபிக்கிற மாதிரி ஏதாவது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து தெரிஞ்சுக்கிட்டு கண்டுபிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா அது கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்களேன் ஐயா.
அதுவும் இருக்கு. இப்போ வந்து பெண்களுக்கு நிறைய பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, மாதவிடாய் கோளாறுகள் ஏற்படுது. அதுக்கு அகத்தியர் என்ன பெருமான் என்ன சொல்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, எளிய மருந்து, கடையில் போய் வாங்க வேண்டிய மருந்து இல்லை. மீறாமல் தூரமில்லாத பெண்களுக்கு வேலி பருத்திசார் அருந்த தேரும் கூறாக தூதுவேலை குப்பை மேனி கொட்டை கொட்டையாய் கிடக்கும் குளத்து பாசி ஏறாமல் புன்னக்காய் அளவு கூட்டி நேராக சர்க்கரையும் சேர்த்து கொண்டு பேராக மூன்று நாள் அருந்தும் பொழுது பிறப்படுமே செக்குருதி சிகப்பதாமே. அகத்திய பெருமான் ரொம்ப அற்புதமாக சொல்றார். மாதவிடாய் கோளாறு எதனால் வருது, ஏன் வருது, அது வந்ததுனாக்கா அது எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னு அகத்திய பெருமான் சொல்லிருக்கார். தூது வேலை, குப்பை மேனி, கொட்டை குளத்து பாசி, அப்படி இல்லைன்னா கல்பாசி.
எனக்கு இந்த குளத்து பாசியில் தான் வந்து எனக்கு அது நினைக்கும், அதை பற்றி அதை யூஸ் பண்ணணும் போது எனக்கு அது மட்டும்தான் விட்டுடுவ மாதிரி இருக்கும்.
அது அது
மற்றபடியாக தூதுவளை ரொம்ப ஈஸி, குப்பைமேனி ஈஸி, இதெல்லாம் வந்து எளிதில் கிடைக்கக்கூடியது.
அது கொட்டைப்பாசி எடு கொட்டை
ஆனால் குளத்து பாசி மட்டும் நம்மளால் நினச்சி பார்க்கணும்.
யூஸ் பண்ணுறதுக்கு நினச்சி பார்க்கறதுக்கு உங்களுக்கு அருகருப்பாக இருக்கும்.
ஆ,
அதனால் க கல்பாசி எடுத்துக்கு.
கல்பாசி இப்போ கடையில் கேட்டு வாங்கணுமா?
கல்பாசி கல்பாசி கடையிலேயே கிடைக்குது.
ம்
கல்பாசி கடையில் கிடைக்குது. மலையிலேருந்து மலை பாறையிலேருந்து எடுத்து வரக்கூடியது.
ம்
அதை எடுத்து எல்லாம் சமநடையாக எடுத்து ஒரு பத்து பத்து கிராம் எடுத்து ஒரு முப்பது கிராம் முப்பத்தஞ்சு கிராம் சர்க்கரையை சேர்த்து அதை வச்சு அரைச்சி அப்படியே எடுத்து குடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
வாங்க
அது மாதவிடாய் கோளாறு தீர்ந்து அற்புதமாக இருக்கும்.
வாங்க,
அது சரியாக போயிடும், மாதவிடாயே வராது.
வேற இடம் போங்க,
ஆனால் கர்ப்பமாக இருக்கிறவங்க சாப்பிட்டாலும் கர்ப்பம் கூட வெளியாகிடும். அது அந்த மாதிரி தவறாக பயன்படுத்தக்கூடாது.
வாங்க,
கர்ப்பம் தரிக்கிறதுக்கு ஏதாவது இந்த கர்ப்பம் தரிக்கணுன்ட்டு யாரா ஏதாவது நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது சொல்ல போகிறீங்கன்னு நினச்சேன்.
இது ஒரு நல்ல மருந்து பெண்களுக்கு. இல்லை, கர்ப்பம் தரிக்கிறதுக்கும் நல்ல மருந்து இருக்குது.
ம்
கர்ப்பம் தரிக்கணும்னு சொன்னால்
ஆ
அற்புதமான மருந்து இருக்குதுமா.
நீங்கள் போங்க,
பெண்கள்
ஆ
சும்மா போய் பாருங்க, வாங்க
மாதவிடாய்
ஆ
வந்த மூன்றாவது நாள்
வாங்க
ம்
போங்க. சித்த வைத்தியம் பற்றி சொல்கிறார், யூடியூப் சித்த வைத்தியம் பற்றி சொல்லிட்டு இருக்கார்.
கௌதும்பை என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை, கௌதும்பை என்று சொல்லக்கூடிய
புலிப்பாணி சாமின்ட்டு.
அது வெறும் சாதா தும்பை இல்லையா?
ஒரு அற்புதமான கௌதம்பை மூலிகை.
தும்பை போகலாமேங்க, வழி இருக்குல்ல.
அது
நீங்கள் போங்க.
நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அப்படியே உள்ள போய் பார்த்துட்டு பாருங்க.
கௌதும்பை, அந் துந்த தும்பை அல்ல, கௌதும்பைங்கிறது அப்படியே இருக்கும்.
கவுத்தும்பைன்னா வெறும் தும்பை கிடையாது. ஆ.
அது வந்து கீழே அப்படியே அது குதிரை மூஞ்சி மாதிரி கீழே கவுந்து தான் இருக்கும்.
மேலே என்ன இருக்குது? பஞ்சபூதம் இருக்குது பாருங்க.
அது பூ வந்து ஒரு நீல கலராக பூக்கும். அது நல்ல ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. அந்த மூலிகை கொண்டுகிட்டு வந்து மாதவிடாய் ஆன மூன்றாவது நாள் அதை பாலிலே அரைச்சி அதை காலையில் அது ஒரு கிளாஸ் அப்படியே குடிச்சிட்டாங்கன்னா அதே மாதத்திலேயே குழந்தை தங்கிவிடும். வயிற்றில் இருக்கிற பூச்சிகள் சரியாயிடும், மலடுகள் சரியாகும், இந்த கர்ப்பப்பையில் இருக்கிற கட்டிகள்லாம் அகன்று போகும். இது ஒரு அற்புதமான மருந்து. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு பெண்களுக்கு தர வேண்டிய மருந்து இதை கொடுக்கும்.
எக்கச்சக்க பேர் குழந்தை இல்லாமல் அவஸ்தைப்படுறாங்க. ஆ, அவங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப எளிதாக வேலை செய்யணும்னா எவ்வளோ பேர் இது பண்ணுவாங்களே.
குழந்தை ஐயா, குழந்தை குழந்தை.
அப்போது குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்கன்னு சொன்னால் ஆண் பெண் இருவரும் அவங்க சரியாக சந்தோஷமாக இருந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டால் மன நிம்மதியாக இருக்கும். அதில் வந்து குறைபாடுகள் இருக்குன்னு சொன்னால் பெண்கள் சரியாக இருப்பாங்க, ஆண்கள்கிட்ட அவங்களுக்கு துரித ஸ்கலிதம் சொற்பனஸ்கலிதம் அப்படின்னு அவங்களுடைய விந்தாகப்பட்டது முன்னாடி வந்துடும், ஒரு நிமிஷத்துக்குள்ளார வந்துடும். அப்போ வந்து அவங்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷத்திலிருந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வரைக்கும் அவங்க தாம்பத்திய வாழ்க்கை இருக்கும்போது அதுக்கப்புறம் அவங்களுக்கு கிடைக்கிறது தான் வந்து அவங்க அந்த விந்துகள் பாயும் பொழுது அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது அவங்களுக்கு சீக்கிரம் விந்தி முந்தி வந்துட்டாக்கா கிடைக்கிறதும் அல்ல. சில பெண்களுக்கு அந்த கர்ப்பப்பை திறக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட சில பெண்களுக்கு ஆகும். அதனால் அவங்க அந்த கர்ப்பப்பை திறக்காமலே இவனுடைய செமன் வெளியாயிட்டால் அது அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கு ஹண்ட்ரட் நூறு பர்சன்ட் அவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு அகத்திய பெருமான் ஆண்களுக்காக ஒரு அற்புதமான மருந்து சொல்கிறார். அந்த மருந்தை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. நலமான எண்ணம் ஒரே குளிகை கேளு, நன்மையுள்ள வாழைரசம் கடைஞ்சி மூன்று, குணமான சாதிலிங்கம் கடைஞ்சி ஒன்று, கூறுகிறோம் வெண்காரம் கிராம்பு கஞ்சாம், தளமான முருக வித்தம் சாதிக்காயும், தன்மையுள்ள சாதி பத்திரி மொத்தங்காசம், விலமான அபின் பூனைக்காலி வித்தும், புண்ணியனே சாரத்தின் பருப்பும் கூட்டே, கூட்டுவாய் பூமி சர்க்கரை கிழங்கு, குணமாக வகை வகைக்கே அரபலந்தான் கூட்டு நாட்டுவாய் பொடி செய்து தேங்காய்க்குள்ளே தன்மையுடன் தானடைத்து சாணம் ஏற்றி போட்டுவிடப்பா பத்தெறிவில் புடந்தானப்பா. புண்ணியனே சிரட்டையது வேகும் போலே ஆடுவாய் ஆரியவின் சிரட்டையை நீக்கி அப்பனே முருங்கப்போ சாற்றினாலே மூன்று சாமும் முக்கியமுடன் தான் அரைத்து கலர்ச்சிக்காய் போல் உருண்டை செய்ய உருடதனை உலர வைத்து அதில் ஒரு உருண்டை நீ மகனே நினைவாய் கேளு. நறுங்கவே பொடி செய்து சர்க்கரையில் உண்ணு புளி தள்ளி சாதம் உண்ணு குறுங்கு என்ற பசுவின் பால் கூட்டி குணமாக தான் அறிந்தி கூடிடுவாய் பெண்களிட போகம் செய்யில் குணமான விந்ததுவே தம்பனமாகி விந்தரவே மாட்டாதப்பாம். நாரியர்கள் சோபனமாய் நடுங்குவார்கள் உத்தமனே பெண்கள் எல்லாம் உறவாவாரே. அகத்திய பெருமான் குழந்தை பாக்கியம் இருக்கிறதுக்காக வேண்டி இது ஆண்களுக்காக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இது ஒரு மருந்து. இந்த மருந்தை வந்து தெளிவாக அந்த பாடல்லையே நல்லா கேட்டீங்கன்னா பொறுமையாக நிறுத்தி நிதானமாக சொல்லியிருக்கிறேன். அதை அந்த மருந்தை நீங்கள் அதை வாங்கி செய்தீங்கன்னா நீங்கள் சிறப்பாக இருக்கும்.
ஐயா உங்களுக்கு நான் வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறேன் ஐயா.
ஆ நன்றிம்மா.